அந்த பெருமை கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர் அவர் அரசியலிலே பதவியில் இல்லாத நேரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட போது அவர் தான் சொன்னார் உத்தரவு போட்டார் என்ன அது அவங்க படிக்கணும் பார்ப்பனர்களாக மாணவர்கள் உண்டம் போவான் பார்ப்பார் என்ன செய்யலாம் தெரியுமா மணிக்கணும் தமிழ் பேரறிஞர்கள் மாதிரி வாய் முடிச்சு சும்மா பத்திரல மணிக்கலாம் தாய் திரு வாய்ந்து கேட்டு முதல்ல உண்ட பாலகனை பாராட்டி பேசிக்கொண்டே இருந்தது கிடையாது அவன் என்ன பண்ண அந்த உத்தரவு எடுத்து சிறுவன் முடிச்சு போட்டு போய் கேஸ் போட்டான் அப்ப நான் போட்டு ரிட்டு ஜூரி செக்ஷன் ஆர்டிகல் டூ டுவெண்டி சிக்ஸ் கான்ஸ்டியூஷன் எங்க நாட்டு கான்ஸ்டியூஷன் இதெல்லாம் கிடையாது விளையாடலாம் ஆனால் முடிச்சு போட்டு கேஸ் போட்டான் முடிச்சு போட்டில் வயசான போட்ட உத்தரவு சரியா அதற்கு பிறகுதான் பார்ப்பனரல்லாதவர்கள் பிசிக்ஸ் படித்தார்கள் கெமிஸ்ட்ரி படித்தார்கள் எத்தனை பட்டதாரிகள் இதை